வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழக வரலாற்றை சொன்னாலே நிலத்தில் நடந்த போர்களும் மன்னர்களின் பெருமையும் தான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் நம் சோழர்கள் பூமியை மட்டுமல்ல கடலையும் ஆட்சி செய்தார்கள். இந்த மறை மறைந்த கடல் வரலாற்றை இலக்கிய வழி வடிவில் உயிரோட்டத்துடன் நமக்கு சொன்னவர் சாண்டில்யன். அவரது புகழ்பெற்ற நாவல் கடல் புறா. சாண்டில்யன் இயற்பெயர் சுப்பிரமணிய ஐயர். அவர் எழுதிய வரலாற்று நாவல்கள் கோடிக்கணக்கான வாசகர்களை சோழர் காலத்துக்கு அழைத்துச் சென்றது. அதில் மிக பிரபலமானதுதான் கடல் புறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இது வெறும் கற்பனை கதையல்ல, உண்மையான சோழர் கடற்படை வரலாற்றின் நிழல். கடல் புறா நாவலில் காதல், சதி, அரசியல், கடல் பயணங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறது. இளமையான வீரர் கரிகாலன், வீரப்பெண் கண்ணகி, துரோகம் செய்கிற மன்னர்கள் இவையெல்லாம் கதை சுருள் போல விரிகிறது. ஆன் ஆனால் இதன் பின்னணியில் நம் சோழர்களின் கடல் ஆட்சியின் சுவடுகள் மறைந்து கிடக்கின்றன. பத்தாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் தென்கிழக்கு ஆசியாவின் பல நாடுகளுக்கு படையெடுத்தனர். கடல் வழி வணிகத்தில் தங்கள் கையாலாகாத வல்லமையை காட்டினர். இலங்கை, மாலத்தீவு, இந்தோனேஷியா, மலேசியா வரை சென்று வெற்றி கொடிகளை நாட்டினர். சோழர் கப்பல்கள் ஆயிரக்கணக்கில் வீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய வலிமை கொண்டவை. இன்று இந்திய வரலாற்றில் மிக குறைவாக பேசப்படும் மேரிடைம் எம்பையர் அதுதான் சோழர்கள். கடல் புறாவில் வரும் பல சம்பவங்கள் அந்த காலத்து உண்மை வரலாற்றோடே பொருந்துகிறது. ஏகா சோழர்கள் சுமத்ரா தீவுகளில் செய்த படையெடுப்புகள், சீனாவுடனான வணிகம், அரபு நாடுகளுடனான தொடர்புகள், சாண்டில்யன் புனை கதையையும் வரலாற்றையும் இணைத்து ஒரு சாகச நாவல் எழுதினார். அதனால்தான் கடல் புறா ஒரு கற்பனை கதை அல்ல, மறைந்த வரலாற்று பின்னணி. இன்று நாம் சோழர்கள் என்றால் தஞ்சை பெரிய கோயிலையே அதிகம் நினைவு கூறுகிறோம். ஆனால் அவர்களின் உண்மையான சக்தி கடலை அடக்கி ஆட்சி செய்த திறமை. வெறும் படை சக்தி அல்ல, வணிகம், கலாச்சாரம், புத்த மதம் பரவல், கோவில்கள் இவையெல்லாம் சோழர்களின் கடல் பேரரசின் மூலம் நடந்தவை. அந்த உண்மையை மறக்காமல் வைக்கவே கடல் புறா நாவல் உதவுகிறது. ஒரு கற்பனை நாவல், ஆனால் அதன் அடித்தளத்தில் மறைந்திருக்கும் சோழர் கடல் வரலாறு, சோழர்களின் புகழ், கம்பீரம், கடல் ஆட்சி இவை நம்மை பெருமை கொள்ள வைக்கின்றன. இன்று நாம் மறந்து போன சோழர் கடல் பேரரசை நினைவுபடுத்தும் அற்புத படைப்புதான் கடல் புறா. இது வெறும் நாவல் இல்லை, அது மறைந்த வரலாற்றின் உயிர்த்தெழுச்சி. இந்த முழு கதையையும் நீங்கள் கேட்க விரும்பினால் கமெண்ட் செஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றிகள் பல.